Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஐ கிளர்க்குக்கான அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆகிடுச்சு. அது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்ளிகேஷனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன DOCUMENTS இருக்கணும், அது என்னென்ன சைஸில் இருக்கணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோட நேம் ஜென்சி. ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டை கைட் பண்ணுற வகையில் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா நம்ம சேனலோட வீடியோஸ் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். அண்ட் then நீங்களும் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் நம்மளோட சேனலை like and share and subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் queries இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே கைஸ், நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகும், அது அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்ததுமே அமௌண்ட்டு யோசிக்காதீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நமக்கு என்னென்ன DOCUMENTS வந்துட்டு நம்ம என்னென்ன சைஸில் இருக்கணும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம கன்வே பண்ணணும். பிடிஎஃபாக இருக்கிறது வந்து நம்ம ஜேபிஜே ஃபார்மேட்டுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். அது இந்த பர்டிகுலர் சைஸில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். சொல்லிக்கிறேன் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்மக்கிட்ட ஃபோட்டோ காப்பி இருக்கணும். அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கலாம், இல்லை ஃபோட்டோ காப்பி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே. தென் வந்து சிக்னேச்சர், ஒரு ஒயிட் பேஜில் வந்து சிக்னேச்சர் போட்டு அது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. தேர்ட் ஒன் வந்து நம்மளோட லெஃப்ட் தம்போட இம்ப்ரெஷன் நமக்கு தேவை, ஓகேங்களா? ஸோ லெஃப்ட் தம்போட இம்ப்ரெஷன் நீங்கள் எடுத்து வச்சு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? தென் வந்து டிக்ளரேஷன், நம்ம வந்து கைப்பட ஒன்று எழுதியிருப்போம். ஸோ நான் உங்களுக்கு ஷோ பண்ணுற டிக்ளரேஷனோட அது நான் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் உங்களோட கைப்பட நீங்கள் எழுதி அது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த நாலுமே நமக்கு இம்பார்ட்டண்டான DOCUMENTS மாதிரி நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? நம்ம அப்ளிகேஷன்லேயே இது எல்லாத்தையுமே நம்ம மெயினாக அப்ளை பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து கலரிங்கில் பண்ணலாமா அப்படின்னா ஃபோட்டோ ஒன்லி கலரிங்கில் இருக்கலாம், ஓகேங்களா? நம்ம ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் அப்ளை பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோ வேணால் கலரிங்கில் இருக்கலாம், ஓகேங்களா? ஃபோட்டோ மட்டும்தான் கலரிங்கில் இருக்கணும். மற்ற எதுவுமே வந்துட்டு நமக்கு பிடிச்ச கலரில் நம்ம வச்சுக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கும் நிறையா அவங்க வந்துட்டு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா அவங்களோட நோட்டிஃபிகேஷனோட இதில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் அவங்க என்னென்ன ஃபார்மேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதே ஃபார்மேட்டில் தான் நம்மளும் பண்ணோம். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறதை வச்சு தான் நமக்கு லாஸ்ட் ஃபைனலாக வெரிஃபிகேஷன் வரும்போது இதெல்லாமே நீங்கள் ராங்காக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிலாம் நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணிடக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே ப்ரொஃபஷ்னலாக, ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கணும். ஸோ அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னு கொஞ்சம் ரீகேப் பண்ணி பாருங்கள். Photo and signature and left thumb impression வேணும் நமக்கு, அண்ட் டிக்ளரேஷன், ஓகேங்களா? ஸோ இந்த சிக்னேச்சரும் அண்ட் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனும் தென் டிக்ளரேஷன் எல்லாமே பிளாக்ல இருக்கணும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து என்கிட்ட ப்ளூ இங்க் தான் இருக்குது, அதை நான் வந்துட்டு கையில் இது பண்ணிவிட்டு நான் வந்து ஒயிட் பேஜில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அடாப் ஸ்கேனரில் வேறு ஏதாவது ஸ்கேனர் மூலிமா அது வந்து பிளாக்குக்கு நீங்கள் கன்வே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ சிக்னேச்சர் அப்படி தான், நீங்கள் ப்ளூவில் எழுதிட்டீங்க. இப்போ டிக்ளரேஷன் ஆகட்டும் சிக்னேச்சர் ஆகட்டும் நீங்கள் ப்ளூவில் வந்துட்டு எழுதிட்டீங்க, ப்ளூவில் சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அந்த ப்ளூ அப்படியே ஃபோட்டோ எடுத்து வேறு ஏதாவது ஸ்கேனர் ஆப் நிறையா இருக்குது, இதில் வெப்சைட்ஸும் நிறையா இருக்குது. ஸோ அது மூலிமா போயிட்டு நீங்கள் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கலர் வந்து பிளாக்குன்னு கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக மாறிடும், ஓகேங்களா? நீங்கள் எழுதுகிற டிக்ளரேஷன் ஃபார்ம்ஸ் ஆகட்டும், சிக்னேச்சர்ஸ் ஆகட்டும், அண்ட் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனும் அதே மாதிரி தான், ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையுமே பிளாக்ல மாற்றி வச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா லைன் பை லைன் வந்து உங்களுக்கு சைஸ் எல்லாமே சொல்கிறேன், ஓகேங்களா? அப்ளிகேஷனில் அப்ளை பண்ணுறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் அப்ளிகேஷனுக்கு தேவையான DOCUMENTS ஆகட்டும், அது என்ன சைஸில் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எங்கே போய் வந்து ரீசைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் ஃப்ரீயாக தான், எல்லாமே ஃப்ரீ Websites மூலியமாக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு பின்னாடி நான் ஆட் பண்ணுறேன் எதில் போய் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளுடைய ஃபோட்டோ வந்து நமக்கு தேவை. என்ன ஃபோட்டோ? நம்ம செல்ஃபி ஃபோட்டோ போதுமா, இல்லை குரூப் ஃபோட்டோலேருந்து இந்த பிக்சர் எனக்கு நல்லா இருக்கு நான் இந்த ஃபோட்டோ எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக யோசிக்கணும், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நம்ம ஃபோட்டோ எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா, நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம மொபைலில் ஸ்கேன் பண்ணி நம்ம வச்சுக்கணும். அது வந்து நம்ம என்ன ஃபோட்டோ வந்து அப்ளிகேஷனில் கொடுக்குறோமோ மேக்ஸிமம் அந்த ஃபோட்டோவையே நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அந்த ஃபோட்டோ வந்து உங்ககிட்ட இருக்கணும். இல்லை அந்த காப்பி எங்கிட்ட இல்லை அப்படின்னாலும் சேம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லைங்களா? ஸோ இதை போய் நீங்கள் வந்து ஒரு ஸ்டுடியோவில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காப்பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதை பற்றி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் அதை நினச்சிட்டு எனக்கு நான் வேறு ஃபோட்டோ வேறு பக்கம் அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் நான் வந்து எக்ஸாமுக்கு வந்து வேறு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாமா அப்படிலாம், ஏன்னா எக்ஸாமுக்கு நம்ம 2 ஃபோட்டோஸ் அந்த மாதிரி அவங்க கேட்பாங்க, அது நம்ம கொடுக்கணும். ஸோ அது நான் அது நீ வர எக்ஸாம் டைமில் நம்ம அதை பற்றி யோசிப்போம், இப்போ அது தேவையில்லை. ஸோ என்ன அப்படின்னா நம்ம என்ன ஃபோட்டோ இதில் அப்ளை பண்ணுறோமோ மேக்ஸிமம் இல்லை கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவே எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இல்லை இது வேறு அது வேறு, நம்ம ஸ்கேனிங்கில் தானே பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஏதாவது வேரியேஷன் இருக்குன்னு சொல்லி லாஸ்ட் டைமில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் அதே ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது, ஓகேங்களா? லாஸ்ட் மினிட்ல ரொம்ப டென்ஷன் ஆகிக்க வேணாம், அந்த மாதிரி சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, ஃபோட்டோ வந்து என்ன சைஸில் இருக்கணும் அப்படின்னா எதுவுமே எம்பி கணக்கில் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? ஜிபி செகண்டு, பட் வந்து எம்பி கணக்கில் எதுவுமே ஒரு எம்பி அளவுக்கு கூட எதுவுமே கிடையாது, ஓகேங்களா?
மேக்ஸிமம் எல்லாமே வந்துட்டு கேபி கணக்கில் தான் வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண போகிறோம். பிடிஎஃப் சைஸ் கிடையாது, ஓகேங்களா? எல்லாமே ஜேபிஜே ஃபார்மேட் அண்ட் ஜேபிஇஜின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்ம ஃபைலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஃபோட்டோவோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். 20க்கு கீழேயும் இருக்கக்கூடாது, 50க்கு மேலேயும் இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு 19 கேபி இருக்கக்கூடாது, 51 கேபியும் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் இந்த மிட் ஏஜில் என்ன இருக்கோ ஸோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? எல்லாமே ஜேபிஜே ஃபார்மேட்டில் வச்சுக்கோங்க. எதுவுமே பிடிஎஃபாக கன்வே பண்ணிடாதீங்க. இல்லை அதர் ஃபார்மேட்டில் இருந்தாலும் நீங்கள் ஜேபிஜே ஃபார்மேட்டுக்கு நீங்கள் கன்வே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது செகண்ட் ஒன் வந்து சிக்னேச்சர். சிக்னேச்சர் வந்து எந்த இதில் இருக்கணும் அப்படின்னா 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். 9 கேபி இருக்கக்கூடாது, 21 கேபியும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே சிக்னேச்சரோட ஃபார்மேட் இருக்கணும், அதோட சைஸ் இருக்கணும், ஓகேங்களா? லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து எந்த சைஸ்க்குள்ள இருக்கணும் அப்படின்னா 20 கேபிலேருந்து 50 கேபி. ஸோ இதுவும் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனும் இமேஜோட சைஸுமே நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோட சைஸுமே சேம் தான், ஓகேங்களா? 20லேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். கேபிங்க, எம்பி கிடையாது, ஓகேங்களா? ஃபைனலாக வந்து டிக்ளரேஷன் எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த சைஸில் இருக்கணும் அப்படின்னா 50 கேபிலேருந்து 100 கேபிக்குள்ளே, ஓகேங்களா? டிக்ளரேஷன் கொஞ்சம் நமக்கு ஃபார்மேட் கொஞ்சம் பெருசாக வரும், ஃபோட்டோ கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஏதோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவுமே 50 கேபிலேருந்து 100 கேபிக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் சைஸில் நீங்கள் ரீசைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்ளை பண்ணுறது எப்படின்னு நான் காட்டுறேன், ஓகேங்களா? அது பிரகாரம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அப்ளை பண்ணும்போது இதெல்லாமே நான் ரீசைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அது ரொம்ப சிரமமாயிடும் உங்களுக்கு, ஓகேங்களா? இதை அப்ளை பண்ணுவீங்க, ஒரு லைன் நீங்கள் கொடுப்பீங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு பிடிஎஃபாக அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. இது ஆல்ரெடி ரீசைஸ் மட்டும் பண்ணி அது ஒரு ஃபோல்டரில் மாற்றி வச்சுக்கிட்டீங்க. இப்போ பேங்க் எக்ஸாம் அப்படின்னு எக்ஸாம்பிள் நான் அப்படி தான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், பேங்கிங் எக்ஸாம்னு போட்டு. ஸோ அதில் என்னோட எல்லாமே அப்ளிகேஷன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ரீசைஸ் பண்ணுற எல்லாத்தையுமே நான் அதில் தான் வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி பேங்க் எக்ஸாமுக்குன்னு சொல்லிட்டு இமேஜ் ஆகட்டும், signature, declarations and left thumb impressions எல்லாத்தையுமே அதில் போட்டு வச்சுக்கோங்க. இனி அப்கமிங் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் அது டேரெக்டாக அதிலிருந்தே நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மறுபடியும் அகெயின் அண்ட் அகெயின் நீங்கள் புதுசாக எடுத்துகிட்டு இருக்க அவசியம் கிடையாது. ஸோ அதனால் சொல்ல வரேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவோட பேக் சைடில் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க, எந்த மாதிரி ரீசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி அந்த வெப்சைட்ஸில் நீங்களும் போய் பண்ணிக்கோங்க. பர்டிகுலர் அந்த கேபிலையும் ஜேபிஜே ஃபார்மேட்லேயும் வேணும் அப்படின்னு பண்ணீங்க, ஓகேங்களா?
உங்ககிட்ட இருக்க என்ன ப்ரௌசரோ ஸோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ப்ரௌசரில் வந்துட்டு இமேஜ் ரீசைசர் அப்படிங்கிற இதை நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் லிங்க் வருது இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே ஃப்ரீ Websites தான். அதில் வந்துட்டு இமேஜ் ரீசைஸ்ன்னு ஃபஸ்ட் இது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து இன்னொரு பேஜுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ அதில் இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் வந்துட்டு அந்த செலக்ட் இமேஜுங்கிற பிளேஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபோல்டருக்குள்ளே போகும். ஸோ நான் அதை வந்து பிசியில் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களே ஒரு நார்மலாக வந்து ஃபோனில் பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களோட ஃபோட்டோஸ் ஆக்சஸ் கேட்டுரும். ஸோ அதில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு எக்ஸ்போர்ட் செட்டிங்ஸ்ன்னு இருக்குது இல்லைங்களா? அது கீழே டார்கெட் ஃபைல் சைஸ்ன்னு இருக்கும். ஸோ அதில் வந்து நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் என்னோடய காலேஜ் இமேஜ் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு இமேஜ் சைஸ் வந்து நான் 13 கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா 20 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ அதனால் நான் வந்து 30 கேபின்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசைஸ் ஆகிட்டுருக்கு. ஒரிஜினலாக வந்து அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 38. அது வந்து இப்போ வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 27 அந்த மாதிரி நினைக்கிறேன். 27.77 கேபிக்குள்ளே நமக்கு டவுன்லோட் ஆகிருக்கு. ஸோ அந்த டவுன்லோட் இமேஜ்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா அதை டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து டவுன்லோட் ஆன இதில் போய்ட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம்.
கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்ளிகேஷன்லேயே ஆகட்டும், இல்லை ரீசைஸ் பண்ணுறதுல டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இல்லை அப்படின்னாலும் நம்மளுடைய ஸ்குவாடில் இருக்க வேறு யாராச்சும் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அந்த கமெண்ட்டை படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் queries இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன ரீச் அவுட் பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். நீங்கள் கரெக்டாக இந்த சைஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபோல்டரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், உங்களை நெக்ஸ்ட் வந்து அப்ளிகேஷனோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் உங்களை பார்க்க வரேன்.